வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் கார்த்திக் குணசேகரன் ஆண்களுக்காக சேனலில் மெட்ரோமேல் கிளினிக்கில் இருக்க பேசிகிட்டு இருக்கேன். The outset, happy new year 2022. Okay, புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் இந்த கோவிட் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சு நம்ம எல்லாம் வந்து கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியில் வந்து கொஞ்சம் சுதந்திரமாக கொஞ்சம் வெளியூருக்குலாம் போய் இன்னும் நம்மளுடைய பழைய ஆக்டிவிட்டீஸ்க்கு சீக்கிரம் திரும்புவோன்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் இருக்குது. சூன் கோவிட் வந்து ஒரு காமன் கோல்டு மாதிரி பேண்டமிக்காக இல்லாமல் எண்டமிக்காக மாறிடும். அப்புறம் நம்ம வந்து வருஷம் வருஷம் வேக்சின் எடுக்காமல் சும்மா ஃப்ளூ ஷாட்ஸ் எப்படி வந்து அப்ராடில் எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி ஃப்ளூ ஷாட்ஸ் மாதிரி நம்ம கோவிட் ஷாட்ஸ் எடுப்போன்றது தான் என்னுடைய நம்பிக்கை. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் குவக்கி வீடியோ. எந்த டைமில் செக்ஸ் வச்சுக்கிட்டா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஆர் அதர் எப்போ எந்த டைம் ஆஃப் the டேயில் வந்து பெஸ்ட்டு செக்ஸ் நடக்கும் அப்படின்னு ஒரு கூற்று. இப்போ நிறைய கப்புள்ஸ் நான் கவுன்சில் பண்ணுறப்போ அவங்க சொல்லுவாங்க, டாக்டர் நான் வந்து எனக்கு வந்து எரெக்ஷன் இஷ்யூஸ் இருக்குது டாக்டர் அப்படின்வாங்க. என்ன டைமில் அங்கே ட்ரை பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நைட் ஒரு 11 o'clock 11:30 try பண்ணேன் அப்படின்வாங்க. என்ன ஒர்க் சார் பண்ணுறீங்கன்னா, ஐடியில் இருக்கேன் சார், ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறோம், வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கே வந்து 9 மணி ஆகுது, அப்புறம் 10 மணிக்கு தான் சாப்பிட்றோம், 10 மணிக்கு சாப்பிட்டு நான் ஒரு 1 hour வந்து ஃபோனில் ப்ரௌஸ் பண்ணிட்டு டிவிலாம் பார்ப்பேன், அப்புறம் 11:30க்கு தான் ட்ரை பண்ணுவோம், அப்புறம் வந்து எனக்கு எரெக்ஷனே வர மாட்டேங்குது. சரி, நீங்கள் நல்லா என்ன புரிஞ்சுக்கணுன்னா, பாடி வந்து டயர்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்கள் மைண்டில் ஆசை இருந்தால் கூட உங்களால் வந்து இன்டர்கோர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா எரெக்ஷன் வந்து அந்த டைமில் வராது. ஏன்னா ஹோல் பாடி சிஸ்டம் எல்லாமே வந்து டயர்டாக இருக்குது. ஸோ எந்த டைம் ஆஃப் the டே நம்ம வந்து நல்லா செக்ஸ் வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சில ஸ்டடீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சில பேருக்கு வந்து மார்னிங் பிடிக்கும், சில பேருக்கு மத்தியானம் பிடிக்கும், சில பேருக்கு வந்து ஈவினிங் இல்லாட்டி நைட் டைம் செக்ஸ் பிடிக்கும். பட் ஸ்டடீஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் டைம் நீங்கள் எழுந்தப்புறம் 45 minutes, அதாவது எழுந்து ஒரு 45 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வச்சுக்கிற செக்ஸ் தான் வந்து பெஸ்ட்டு செக்ஸாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் நல்லா தூங்கியிருப்பீங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க, பாடி வந்து ஃபுல் இன்விகரேட்டடாக இருக்கும், எனர்ஜி லெவல்ஸ் வந்து நல்லா இருக்கும். ஸோ ரெண்டு பார்ட்னர்ஸுமே ஃபுல்லாக முழுமையாக வந்து ஈடுபட்டு அந்த செக்ஸ் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. ப்ளஸ் அந்த டே ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து உங்கள் ஒய்ஃபோடையோ பார்ட்னரோடையோ பாண்டிங் நல்லாயிருக்கும். ஏன்னா எழுந்த உடனே அந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் பண்ணதுனால ஒரு பாண்டிங் ஒரு வந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். ப்ளஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது செக்ஸ் பண்ணி முடிச்சப்பறம் உங்களுக்கு என்ன ஒன்று செக்ஸோ மாஸ்டர்பேஷனோ முதலே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஆக்சிடோசின் ஒரு நல்ல ஒரு ஹார்மோன் ஒன்று ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த ஆக்சிடோசின் ரிலீஸ் ஆகிற சமயத்தில் உங்கள் மைண்ட் வந்து அப்படியே ரொம்ப காமாகி, பாடி வந்து ரொம்ப அதுவும் ரொம்ப காமாகி, மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்து ஃபுல் டே வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. So early morning sex 45 minutes after getting up, அதாவது ஒரு அரௌண்ட் ஒரு 7:30 மணி 8 மணி அந்த டைமில் வந்து செக்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும் அப்படின்றாங்க.
எப்போ செக்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்னா காத்தால ஒரு 10:30 மணி அந்த டைமில் நீங்கள் செக்ஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குன்றாங்க. ஏன்னா எல்லாரும் வந்து ஒர்க்குக்கு வந்து ரஷ் பண்ணுற டைம் அது. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு இது, எப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா நைட்டு சாட்டர்டே நைட் தண்ணி அடிச்சுட்டு தம் அடிச்சுட்டு பார்ட்டி பண்ணுறப்பெல்லாம் ஹார்ட் அட்டாக் வராது. நீங்கள் காலங்காத்தால அந்த 10:30 மணிக்கு அந்த ஆஃபீஸ் ரஷ் ஹவர்ஸில் நீங்கள் டிராஃபிக்கில் வந்து ஓடுவீங்க பார்த்தீங்களா ஆஃபீஸ்க்கு, அந்த டைமில் தான் வந்து ஹார்ட் அட்டாக் வரும்ன்றாங்க. ஸோ அந்த 10:30 AM இந்த மார்னிங் வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் டைம். ஸோ அந்த டைம் வேணா ராதர் ஒரு 7:30 மணி மார்னிங் 7:30க்கு வந்து செக்ஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்லீப் இல்லைனாலே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம். ஸோ எப்போவுமே லேட் நைட் செக்ஸை வந்து ட்ரை பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து இன்டரப்டட் ஸ்லீப் இருந்தாலும் பண்ணாதீங்க. ஸோ நல்ல ரெஸ்டட் ஸ்லீப்க்கு அப்புறம், ஏன்னா அந்த ஸ்லீப் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பாடி வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆச்சுனாலே உங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ கார்டிசால்னு ஒரு ஹார்மோன் வரும், அதெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். இந்த கார்டிசால் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து எரெக்ஷன் வர்றது வந்து தடுக்கும். ஸோ ஸ்லீப் இல்லைன்னா செக்ஸ் வந்து ஒழுங்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ நல்ல rested sex morning around 7:30 45 minutes நீங்கள் எழுந்தப்புறம் பண்ணுற செக்ஸ் தான் பெஸ்ட் செக்ஸ்ன்ற மாதிரி ஆய்வுக்கூறுகள் இருக்குது. இதை நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்க வேணாம், ஏன்னா இது this is just ஒரு ஸ்டடி தான். பட் இருந்தாலும் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்னால இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Have a fantastic wonderful 2022 நண்பர்களே. ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருங்க. எது வந்தாலும் ப்ராப்ளம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி ஹேண்டில் பண்ண முடியும். Don't worry about it. Take care. Bye.